வணக்கம் நண்பர்களே. சிட்டிக்குள்ளே ப பயங்கர டிராஃபிக் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் ஓட்டுறதுக்காக ஒருத்தர் கார் வாங்குறாரு அப்படின்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்கக்கூடிய கார்களை பெரும்பாலும் வந்து வாங்குவார். இல்லை வீட்டில் லேடிஸ் இருக்காங்க, இல்லை புதுசாக இப்போ தான் கார் ஓட்ட போகிறாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கார்களை வந்து வாங்குவாங்க. அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறது விலை அதிகமான வேரியண்ட்டில் தான் வந்து வரும். அப்படி இருக்கிறப்போ ஒரு ஆறு கார்கள் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அஃபோர்டபுளான எஸ்யூவி கார்கள், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வசதி இருக்கக்கூடிய ஒரு ஆறு கார்கள். அதே மாதிரி இப்போ நம்ம இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ் காரை ஏஷியன் என்சிஏபி வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு வந்து உட்படுத்தியிருக்காங்க. அதில் என்ன ஸ்கோர் வந்து ஃப்ரான்ஸ் கார் வந்து வாங்குச்சு அப்படிங்கிறத பற்றியும், ஒரு இன்ஜின், ஒரே ஒரு இன்ஜின் தான் இருபத்தஞ்சு கார்களில் வந்து இந்த இன்ஜின் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து என்ன இன்ஜின் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அஃபோர்டபுளான எஸ்யூவிக்கள் வந்து பார்த்துருவோம். இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல டாடா நெக்ஸான் கார் இருக்குது. நெக்ஸான் பற்றி சொல்லணும்னா அந்த ஒரு காம்பேக்டான எஸ்யூவி செக்மெண்ட்டில் ஒரு பெஸ்ட்டு செல்லிங் காராக வந்துருக்கு. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா one point two litre turbo petrol engine இருக்குது, one point five litre diesel engine இருக்குது. One point two litre turbo petrol இன்ஜினில் தான் நமக்கு வந்து ஏழு speed D C A gear box option வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா சிட்டிக்குள்ளே நமக்கு வந்து பதினோரு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். அதேமாதிரி ஹைவேஸ் அப்படின்னா பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல ஹுண்டாய் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வென்யூ கார் வந்திருக்கு. வென்யூ பற்றி சொல்லணும்னா இப்போ வென்யூவில் புது மாடல் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த அந்த ஃபேஸ் லிஃப்ட்டுக்கு முன்னாடி இருந்த வென்யூ பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஒரு வேரியண்ட்டில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அதோட ப்ரைஸும் வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே வந்து வரும். அது என்ன வேரியண்ட் அப்படின்னா எஸ்ஓடிசிடி, அந்த வேரியண்ட்டில் தான் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து வருது. இப்போ வென்யூவில் என்ன இன்ஜின் கொடுக்குறாங்கன்னா one point two litre naturally aspirated petrol engine, one point five litre diesel engine கொடுக்குறாங்க. One point zero litre turbo petrol இன்ஜினும் வந்துருக்கு. இதில் டர்போ பெட்ரோல் இன்ஜினில் தான் ஏழு ஸ்பீடு டிசிடி கியர் பாக்ஸ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் வந்து நெக்ஸான் மாதிரியே தான். சிட்டிக்குள்ளே நமக்கு வந்து பதினோரு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஹைவேஸ்னு போனோம்னா பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல மாருதி ஃப்ரான்ஸ் கார் வந்திருக்கு. ஃப்ரான்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு காரு. ஒரு ஷிஃப்ட்டெல்லாம் வேணாம், கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வேணும்னா ஃப்ரான்ஸ் வந்து போகலாம். பலேனோட லுக் அடிப்படையில் வந்து இன்னுமே பெட்டராக இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து ஃப்ரான்ஸு. ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. One point two litre naturally aspirated petrol engine வரும், one point zero litre turbo petrol engine வரும். டர்போ பெட்ரோல் இன்ஜினில் தான் நமக்கு ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா சிட்டிக்குள்ளே பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதுவே ஹைவேஸ் போனோம்னா பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல மாருதி பிரெஸ்ஸா கார் வந்திருக்கு. பிரெஸ்ஸா பொறுத்த வரைக்கும் நமக்கு one point five litre petrol engine வந்து கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பவர் வந்து கொடுக்கும். தொண்ணூற்றி ஒன்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி முப்பத்தேழு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க.
இசட்எக்ஸ்ஐ டாப் வேரியண்ட்டில் மட்டும்தான் இந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் நமக்கு வந்து வருது. நல்லா ஸ்பேஷியஸாகவும் வந்து இருக்கும். ஒரு அந்த காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட் அந்த நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய கார்களில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கார் தான் பிரெஸ்ஸா. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா சிட்டிக்குள்ளே பதினாலு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஹைவேஸில் பதினேழு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல ஸ்கோடாவில் கைலாக் கார் வந்துருக்கு. கைலாக் பற்றி சொல்லணும்னா ரீசெண்டாக விற்பனைக்கு வந்து டாப்பில் போயிட்டுருக்கு. ஸ்கோடா நிறுவனம் வந்து இப்போ லாஸ்ட் மந்த்து அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான சேல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய ஒரு ரெக்கார்டு. அதுக்கு ரீசன் வந்து இந்த கைலாக் கார் தான். கைலாக் காரில் one point zero litre turbo petrol இன்ஜினில் தான் நமக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. ஆறு ஸ்பீடு ஏடி கியர் பாக்ஸ் வந்து வருது. அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்லையும் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்து இருக்குது. ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஆன்ரோடு ப்ரைஸ்லேயே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கைலாக் காரை வந்து வாங்கிடலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்குற எல்லா கார்களுமே பதினஞ்சு லட்சம் ஆன்ரோடு ப்ரைஸு அந்த விலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வேரியண்ட்டை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து கைலாக் பொறுத்த வரைக்கும் சிட்டிக்குள்ளே பதினோரு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஹைவேஸில் பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸோ கார் வந்துருக்கு. இப்போ இந்த காரில் எம்எக்ஸ் டூ ப்ரோ வேரியண்ட்டில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போகிறப்போ one point two litre turbo petrol engine வந்து வச்சுருக்காங்க. ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்லேயே டிஜிடிஐ இன்ஜினும் நமக்கு வந்து வச்சுருக்காங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் டீசல் இன்ஜினும் நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இதில் one point two litre turbo petrol இன்ஜினில் தான் ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் சிட்டிக்குள்ளே பத்து கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். ஹைவேஸில் பதினாலு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். ஒரு பதினொன்றரை லட்சம் ரூபாய் ஆன்ரோடு ப்ரைஸ்லேயே நம்ம வந்து இந்த காரை வந்து வாங்க முடியும். அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா maruti suzuki நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ் காரை ஏஷியன் என்சிஏபி வந்து இப்போ வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு வந்து உட்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவிலே வந்து பாரத் என்சிஏபி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ஆசிய நாடுகளுக்காக ஏசியன் என்சிஏபி வந்திருக்கு. அதில் வந்து ஃப்ரான்ஸ் காரு அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கி அசத்திருக்கு. இப்போ இந்த காரை வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணது அப்படின்னா இந்தோனேஷியாவில் வந்து இந்தோனேஷியாவில் ப்ரொடக்ஷன் பண்ண கார் தான். இந்தோனேஷியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணி Indonesia, Cambodia, Laos, Malaysia, Philippines, Thailand, Vietnam இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து இந்த காரை வந்து ஏற்றுமதி வந்து பண்ணுறாங்க. அந்த வகையில் நம்ம இந்தியாவில் இருக்க ஃப்ரான்ஸுக்கும் இப்போ இந்தோனேஷியாவில் ப்ரொடக்ஷன் ஆன ஃப்ரான்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் சேமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு சேஞ்ச் மட்டும்தான். நம்ம இந்தோனேஷியன் மார்க்கெட்டில் அடாஸ் டெக்னாலஜி வந்து maruti suzuki வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் அடாஸ் வந்து கிடையாது. அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் வென்டிலேட்டட் சீட் வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்து கிடையாது. காஸ்ட் கட்டிங்காக மேபி மாருதி அதை நமக்கு வந்து கட் பண்ணியிருக்கலாம். இப்போ இந்த அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் பெரியவர்களுக்கான பாதுகாப்புன்னு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ஓவராலாக வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. முன்னாடி தான் மாருதி கார்கள் வந்து அந்த சேஃப்டி ரேட்டிங்கில் சுமாராக இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு ஸ்டார் ரெண்டு ஸ்டார் தான் வாங்கும். இப்போலாம் எல்லாமே வந்து பில்டு குவாலிட்டி டெவலப் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் வந்து ஃப்ரான்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏஷியன் என்சிஏபியில் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கி அசத்திருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா இந்த இன்ஜினை வந்து நேஷ்னல் இன்ஜின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான கார்களில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து எந்த நிறுவனத்தினுடைய இன்ஜின் அப்படின்னா ஃபியாட் நிறுவனத்தினுடைய இன்ஜின் தான். ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் தான் இந்த இன்ஜினை வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் அறிமுகமாகி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துலேயே இன்ஜின் ஆஃப் the year அப்படிங்கிற ஒரு அவார்டையும் இந்த இன்ஜின் வந்து வாங்கியிருக்கு. One point three litre Multijet diesel engine. இப்போ வந்து இது வந்து ஃபியாட்டோடைய இன்ஜின் தான். பட் இந்த இன்ஜினை ஃபியாட் கார்லையும் பயன்படுத்தினாங்க. ஃபியாட் நிறுவனத்துக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி பல்வேறு நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா ஃபியாட்டை தாண்டி மாருதி, டாடா மோட்டார்ஸ், செவர்லே இந்த பிராண்ட்ஸ் வந்து இந்த இன்ஜினை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சர்வதேச அளவில் போனோம்னா ஜீப்பு, ஓபெல், வாக்ஸால், சாஃப் இந்த மாதிரி ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் இருபத்தி நாலு கார்களில் இந்த இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மாருதி பிராண்டில் எடுத்துக்கிட்டோன்னா Swift, Dzire, Ritz, Baleno, Ertiga, Ciaz இந்த மாதிரி கார்களில் இந்த இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி டாட்டாவில் எடுத்துக்கிட்டோன்னா விஸ்டா, மான்சா, ஜெஸ்ட்டு, போல்ட்டு இந்த மாதிரி கார்களில் இந்த இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி வந்து செவர்லே நிறுவனம் இப்போ அவங்க இந்தியாவில் வந்து கிடையாது. பட் இவங்க இருந்தப்போ பீட்டு, செயில் மற்றும் என்ஜாய் இந்த மாதிரி கார்களில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியாட் வந்து அவங்களுடைய காரான புண்டோ, லீனியா, பாண்டா இந்த மாதிரி கார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜினை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறது வந்து ஃபியாட்டு தான். பட் வந்து மற்ற நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா multi jet, quadra jet, D D I S, smart tech, C R D I four இந்த மாதிரி வந்து நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணி அவங்களுடைய கார்களை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ இந்த இன்ஜினோட ஸ்பெஷாலிட்டி வந்து என்ன அப்படின்னா நல்ல ஒரு டியூரபிலிட்டி, அதேமாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். ஒரு நம்பி நம்ம வந்து வாங்கலாம், நல்ல மைலேஜ் கொடுக்கும், மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதேமாதிரி டியூனிங் வந்து காருக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு எழுபது ஹார்ஸ் பவர் ஹார்ஸ் பவர் எழுபத்தஞ்சு, தொண்ணூறு, நூற்றி அஞ்சு ஹார்ஸ் பவர் இந்த மாதிரி காருடைய டிசைனு, சைஸு, வெயிட் இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றிக்கிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சொல்லணும்னா இப்போ செவர்லேயில் என்ஜாய் அப்படிங்கிற கார் இருக்குது. அது வந்து எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு பெரிய காரு. அதுலேயுமே இந்த இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மாருதி, டாட்டாலாம் வந்து சின்ன காரில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சின்ன கார்லையுமே இந்த இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இன்ஜினுக்கு வந்து என்ன பிரச்சனை, ஏன் வந்து இந்த இன்ஜின் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் பிஎஸ் சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு அப்டேட்டுக்கு வந்து போனோம். அப்போ பிஎஸ் சிக்ஸ் அப்டேட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா நிறையா பிராண்ட் வந்து இப்போ வந்து டீசல் இன்ஜினே விட்டுட்டாங்க. பெரும்பாலும் வந்து பெரிய கார்களில் தான் டீசல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. சின்ன கார்களில் டீசல் இன்ஜினை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ டாட்டா, மாருதியில் நம்ம பார்த்த சில கார்கள் இப்போ ப்ரொடக்ஷன்லேயே கிடையாது. அப்படியே இருந்தாலும் டீசல் வந்து கிடையாது. ரீசன் என்னென்னா சின்ன இன்ஜினை, டீசல் இன்ஜினை நம்ம வந்து பிஎஸ் சிக்ஸுக்கு அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக போகும், மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து அதிகமாக போகும். அதனால் பெருசாக அது வந்து ஹிட் ஆகாது அப்படிங்கிறதுனால அந்த இன்ஜினை வந்து கைவிட்டுட்டாங்க. பட் கைவிட்டாலுமே இப்போ வரைக்குமே வந்து உலகம் முழுக்க ஃபேமஸாக இருந்த ஒரு இன்ஜின் ஃபியாட்டுடைய அந்த one point three litre engine. நன்றி.